Robin Sharma listening and welcome to லிசனிங்ன்ற விஷயத்தை வந்து பல விதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு வேர்ல்டு கிளாஸ் கல்ச்சர். அது வந்து அப்படியே வந்து வேர்ல்டு கிளாஸ் ஆர்கனைசேஷனாக மாறக்கூடியது. லிசனிங்ன்ற விஷயம் வந்து அந்த நபரை வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சனாக வந்து ஃபீல் பண்ண வைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பேசிக்கிருக்காருன்னா அவருடைய பேச்சை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்கள தங்களைத்தானே வந்து ஸ்பெஷலாக வந்து நினச்சிக்கிருவாங்க. ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து திடீர்னு ஒருத்தர் வந்து வெளியேறாருன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் வந்து இருக்கும்டா, அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கவங்க வந்து அவரை வந்து ஸ்பெஷலாக வந்து ஃபீல் பண்ணலைன்னு நினச்சி தான் அவர் வந்து வெளியேறியிருப்பார். listening வந்து உங்கள் மேலே வந்து ஒரு மரியாதையை வந்து உருவாக்கும். நீங்கள் லிசன் பண்ணுறப்போ நிறைய டேட்டாஸ் உங்களுக்குள்ளே வந்து சேரும். அந்த டேட்டா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் என்னைக்காவது ஒரு நாள் வந்து உதவும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு robin sharma வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு விஷயம் வந்து புரியுதா? உலகத்தில் தலை சிறந்து விளங்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல லிசனர் தான் சொல்கிறாரு. இன்னைக்கு டுடே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு முடிவு வந்து எடுங்க. யாராவது பேசுனாங்கடா அதை நான் வந்து கவனமாக கேட்க போறேன்ற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் செய்யணுன்ற மாதிரி robin sharma சொல்கிறாரு. என்ன மாதிரி விஷயங்கள்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து பேசிக்கிருக்காருன்னா குறுக்க வந்து பேசாதீங்க. அதே மாதிரி அந்த நபருக்கு நம்ம வந்து என்ன பதில் சொல்ல போகிறோன்ற ஆன்சர் பதிலை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து யோசிச்சிட்டே இருக்காதீங்க, ரிஹர்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, உங்களுக்கு மெயில் வந்திருக்கா, உங்களுக்கு வந்து ஏதாவது டெக்ஸ்ட் மெசேஜ் வந்திருக்கான்னு செக் பண்ணாதீங்க. அவர் வந்து என்ன பேசுகிறாரு அந்த விஷயத்தை மட்டும் கவனிங்க. நீங்கள் வந்து கேளுங்க, கவனிங்க, அந்த நபருக்காக தான் அங்கே இருக்கோம்னு தோண வைங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமான ஒரு குரல் வந்து உண்டு. நம்மெல்லாம் வந்து கேட்கறதுக்காக ரொம்ப காலமாக வந்து ஏங்கியே வந்து கிடக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியேறும்ன்ற மாதிரி சொல்லி இந்த ப்ரோஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு robin sharma.